KANAKAPUSHPARAGAM Tamil ஜோதிட சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே என்று வேறொன்றறியேன் பராபரமே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட தகவல், நம்ம சில நாட்களாகவே தொடர்ச்சியாக தசாபுத்தி பலன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம். அதில் சூரியன் திசை புதன் புத்தி வரை பார்த்துட்டோம். இன்றைய பதிவில் சூரியன் திசை கேது புத்தி பற்றி பார்க்கலாம். சரிங்களா? நம்ம இந்த சேனலில் நம்ம என்ன குறிப்புகள் சொன்னாலும் அதை பற்றிய விளக்கம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இப்பொழுது சூரியன் திசை கேது புத்தி பற்றிய பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த சூரிய திசை கேது புத்தி கால அளவு மொத்தம் நாலு மாதம் ஆறு நாட்கள், அதாவது நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள், hundred and twenty six days. இதனுடைய பொது பலன்கள்: சூரியன் திசையில் கேது புத்தி வந்தால் மன சஞ்சலம் ஏற்பட்டு மனபயம் ஏற்பட்டு வாழ தகுதி இழக்கும் நிலை வந்துவிட்டது என்று எண்ணி துன்பமும் கலக்கமும் கஷ்ட நஷ்டமும் கவலையும் அடைந்து தனது இருப்பிடத்தை விட்டு வேறு இடத்திற்கு சென்று சுகம் மற்றும் சௌக்கியம் இல்லாமல் சொந்த பந்தங்கள் அனைவரும் பகையாகும்படி நடந்து கொண்டு கலங்குவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே இந்த சூரியன் திசை கேது புத்தியில் நீங்கள் இருக்கிற இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏராளமான கவலை, கஷ்ட நஷ்டங்கள், சொல்ல முடியாத துயரங்கள், துன்பங்கள் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உடல்நல கோளாறுகள் ஏற்படும், சுகம் மற்றும் சௌக்கியம் இல்லாமல் இருப்பீர்கள். அதே போல் உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவை பொதுவான பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் சூரியனும் கேதுவும் நன்றாக இருக்கும் பட்சத்தில், அதாவது சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில், இதில் உள்ள கெடுபலன்கள் குறைந்து சுப பலன்களே நடைபெறும். சரிங்களா? அதே போல் இந்த சூரியன் திசை கேது புத்தி கொஞ்சம் கடுமையானதாகவே இருக்கும் என்று பொது பலனில் கூறியிருப்பதால் நீங்கள் சூரியன் திசை கேது புத்தி வரும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் எல்லா விஷயங்களிலும். சரிங்களா? இதே போல் இனி அடுத்து வரும் தசாபுத்தி பலன்களை இனி வரும் பதிவுகளில் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.